அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பெயர் ஃபாத்திமா ராஹினா. நான் 8ஆம் வகுப்பு படிக்கிறேன். எனது ஊர் ஆர்எஸ்மங்கலம். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு ஏற்கப்படும் இரு செயல்கள். ஒரு கொடூரமான அரசன் ஒருவன் இருந்தான். அவன் வந்து மக்களுக்கு துன்பங்களையும் தொல்லையும் கொடுத்துக்கிட்டு இருந்தான். இவன் வந்து முஸ்லிம்களுக்கும் அரசர்களுக்கும் ஒரு போர் நடக்கும் போது அதில் வந்து அவன் மாட்டிக்கிட்டான். மாட்டிக்கிட்டு இருக்கும் போது இவன் வந்து நம்மளுக்கு நிறைய துன்பங்களையும் தொல்லையும் தந்திருக்கான், அதனால இவனை வந்து நம்ம பழி வாங்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல வந்து ஒரு பெரிய தேக்ஷால போட்டு அவனை மூடிடுவாங்க. மூடி நெருப்பை மூட்டி இது பண்ணும்போது அவன் வந்து உதவிக்காக அவன் எல்லா தெய்வங்களையும் கூப்பிடுவான். அவன் வந்து அவனுக்கு வந்து எந்த தெய்வமும் உதவி செய்யாது. அதனால அவன் முஸ்லீம் ஆகிட்டா அல்லாஹ் வந்து அவனுக்கு உதவி செய்வான் அப்படிங்கிற எண்ணத்துல லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமா சொல்லுவான். அப்போது அல்லாஹ் வந்து ஒரு மலையை இறக்கி அந்த நெருப்பை அனுப்பிச்சிடுவான். இந்த மலையோட காரணத்தினால காத்தடிக்கும். காத்துல வந்து அந்த தேக்ஷா பறந்து ஒரு கிராமத்துக்கு போயிடும். அங்க உள்ள மக்கள்கிட்ட சொல்லுவான், நான் வந்து என்னை வந்து ஒரு தேக்ஷால வந்து அடைச்சி வச்சிருந்தாங்க, நான் வந்து எல்லா தெய்வங்களையும் கூப்பிட்டேன், யாரும் வந்து எனக்கு உதவி செய்யல. நான் அல்லாஹ் வந்து லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமா கூறினேன், அதனால வந்து அல்லாஹ் என்னை காப்பாத்திட்டேன் அப்படின்னு சொல்லும் போது அந்த மக்கள் எல்லாம் ஆச்சரியமாகி முஸ்லீம் ஆகி அந்த கலிமாவை ஏற்றுக்கிட்டாங்க. இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவரும் கலிமாவை சொல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.